பணம் வாங்கினவன்ல இந்த கேள்வி கேட்குறவன்லாம் அதில் நிறைய பேருக்கு நான் என்ன பணம் வாங்கின இது டெல்லி தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுத்தேன்னாரு. எவனாச்சும் ஒருத்தன் கேட்டு இருக்கணும்ல, என்ன சார் தண்ணி வராத காவேரிக்கும் வைகைக்கும் தாமிரபரணிக்கும் தண்ணியே இல்லை, அந்த நதிகளை வந்து தண்ணீரை சுத்தம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும்னு சொல்லிட்டீங்க, தண்ணி வராததுக்கு இது தமிழ்நாட்டுக்காக நீங்கள் கேட்ட கேள்வியா? கேட்டிருக்கணும்ல. ஒருத்தனும் கேட்கல. சார் கல்வி நிதி இப்போ புதிய கல்வி இதை ஒத்துக்கிட்டா அமுல்படுத்தினா 2500 கோடின்னு போட்டும் தெரிஞ்சும் இல்லை இல்லை கல்வி இதை அமுல்படுத்த மாட்டோம், புதிய கல்வி 2500 கோடியை கொடுன்னு சொல்லி அந்த 2500 கோடியை கொள்ளையடிப்பதற்காகத்தான் நீங்கள் கேட்டீங்களே ஒழிய தமிழ்நாட்டுக்காக எங்கே சார் கேள்வி கேட்டீங்கன்னு எவனாச்சும் கேட்டாங்க. அதுவும் கேட்குறேன். அடுத்து இவரை பிடிச்சிட்டார் எடப்பாடி. வெள்ளை கொடி வெள்ளை கொடின்னு எடப்பாடி சொன்ன உடனே கார் மாதிரி போகிறவங்க அவங்கங்கிறது வேற. எடப்பாடி கார் மாதிரி போகிறவன்லாம் என்ன பேசுகிறான் அப்படிங்கிறது. கார் மாதிரி போகிறோன்னா என்ன அர்த்தம்னா, எடப்பாடி இந்த உதயநிதி காரும் அவர் காரும் ஒரே மாதிரி இருக்குமா, ரெண்டு தடவை அவர் காரை இவர் எடுத்துகிட்டு போயிட்டாராம் காமெடி. அதை வந்து இவர் உதயநிதி சொல்லிக்கிட்டே இருப்பார், அங்கே வெளில போகும்போது ஏன் காரை தூக்கிட்டு போயிடாதீங்கண்ணா. அதை எப்படி இன்னொருத்தர் காரை தூக்கிட்டு போனால் சாவி வேலை செய்யாத என்னமோ உதயநிதி சொல்கிறாரு, எல்லாம் சொல்லிக்கிறாங்க கார் மாற்றி அதை சொல்கிறார். காமெடி. இவரை காமெடி பீஸான் ஒரு எடப்பாடி. ஆனால் இவரே காமெடி பீஸுங்கிறது எல்லாருக்கும் தெரியுமில்ல. 5000 ரூபாயில் 2500 போனால் 1500ன்னு காமெடி பண்ணார், அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிறது தான். அதோடு விட்டார். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது டிசம்பர் மாதம்னு சொன்னார், அந்த காமெடி வந்து எல்லாருக்கும் தெரியுமில்ல. சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு உள்ளே போனார். உள்ளே போன உடனே அந்த வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி எல்லாம் இருந்தாங்க. இவர் யாருன்னு அந்த மனைவியை பார்த்து கேட்டார். கணவர் சொன்னார், ஏன் மனைவின்னார். அடுத்த கேள்வி கணவரை பார்த்து உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டார். இவ்வளோ பெரிய அறிவாளி நீங்கள் இப்போ எடப்பாடி வந்து காரை மாற்றிட்டு போனாலும் இவர் அடித்த ஜோக்கு, இவர் பேசுகிறது பூரா ஜோக்கு தான். அதனால் இந்தளவுக்கு காமெடி பீஸாக இருக்கிறது இவர். இவர் எடப்பாடியை காரை மாற்றி கொண்டு போயிட்டாருன்னு காமெடி பீஸாக பேசுகிறாரு அப்படிங்கிறது ஸ்டாலினுக்கு நம்ம கொடுக்க விரும்பும் அடுத்த பதில். அதோடு விட்டாரா? இந்திரா காந்தி இவரை பற்றி என்ன சொன்னாராம், திமுகவை பற்றி கேட்டு பாருங்கிறார். இந்திரா காந்தி எங்களை பற்றி என்ன சொன்னார் தெரியுமா? எதிர்த்தாலும் வலுவாக எதிர்ப்பார்கள், ஆதரித்தாலும் வலுவாக ஆதரிப்பார்கள்னு இந்திரா காந்தி சொன்னார். இந்திரா காந்தி அந்த மாதிரி சொல்லவே இல்லை. எங்கேருந்து யார் போய் அவர்கிட்ட அந்த மாதிரி ஒரு பொய்யை சொன்னாங்கன்னு தெரியல, அதை நம்பிக்கிட்டு பேசுகிறார். இந்திரா காந்தி என்ன சொன்னாங்கன்னா, திருட்டு பசங்கப்பா, ஈவர் அவங்கள சொன்னபடி திருட்டு பசங்க எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே போட்டு கைகாலை ஓட்டின்னாங்க எமர்ஜென்சியில். திருட்டு பசங்கப்பா, இவங்களை வந்து சர்க்காரியா கமிஷன் போட்டு பிடிங்க இவங்க ஊழலெல்லாம் அப்படின்னு சொன்னார். அதுபோக 1977 இந்திரா காந்தி சென்னை தமிழ்நாட்டுக்கு வரும்போது மதுரையில் அடி ஆட்களை வச்சு கல்லை வச்சு அடித்தார். அப்போ பக்கத்தில் இருந்த நெடுமாறனை பார்த்து இந்திரா காந்தி சொன்னாங்க, நீ திருடங்கன்னு தான் நினச்சோம், கொலகாரங்களாம் இருக்காங்களேன்னு சொன்னான். இந்த அர்த்த நெடுமாறன் சாட்சி. stalin போய் கேட்டுக்கோ, உங்களை என்றைக்குமே உங்கள் உயர்த்தி பேசுனதில்லை. நீங்கள் எதிர்ப்பதிலும் வல்லவர், ஆதரிப்பதிலும் வல்லவர்னு நீங்களாக சொல்லிக்கிறீங்க. அதனால் இந்திரா காந்தி என்றைக்குமே உங்களை பாராட்டியதில்லை. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிறது stalin உக்கு அடுத்து நம்ம கொடுக்க விரும்பக்கூடிய பதில். நிருபர்கள் காமெடி. நிருபர்கள்ட்ட பேசும்போது என்ன சொல்கிறாரு? வெள்ளைக்கொடின்னு எடப்பாடி சொல்கிறாரு, அவர் காவி கொடிக்கு அடிமைன்னு சொல்கிறாரு. அதையாச்சும் ஒழுங்காக சொல்ல தெரியுதா? வெள்ளை பேப்பரை வச்சு இந்த வீடியோவை பாருங்கள்.
கோரிக்கை வைத்திருக்கிறார், மறைமுகமாக அல்ல அப்படின்னு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை?
எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வெள்ளைக்கொடி காட்ட போறேன் சொன்னாரு. என்கிட்ட வெள்ளைக்கொடி இல்லை, அவர்கிட்ட இருக்கிற மாதிரி காவி கொடி என்கிட்ட இல்லை.
ஆனா அவங்களோட
வெள்ளை பேப்பர் வச்சு படிக்கிறார். எவனோ எழுதி கொடுத்துருக்கான் வெள்ளைக்கொடி காவி கொடி, அதையும் பார்த்து படிக்கிறார். இவர் இந்த லட்சணத்தில் எடப்பாடியை கிண்டல் அடிக்கிறாரு அப்படிங்கிறது வேடிக்கையான விஷயம். அடுத்தது இன்னொரு ஜோக், திராவிட மாடலை இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணுறாங்களாம். திராவிட மாடலை இந்தியா முழுவதும் பின்பற்றுகிறார்கள். ஆனால் அதில்